இத வந்து கொஞ்சம் முன்னுக்குல மூன்றரை கூட இப்படி தள்ளிட்டு இப்படி எடுத்துக்கணும். சரியா?
ம்.
பாட் நெக் மாதிரி
ம்.
இந்த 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 அகலம் வந்துட்டு கரெக்டா மூன்றரை கிட்ட வரணும். கொஞ்சம் மேலேந்து அப்படி அப்படி பெண்ட் பண்ணி அப்படி கொண்டு வரணும்.
ம்.
சரியா? இப்ப ஃபர்ஸ்ட் இத இத கட் பண்ணிக்கலாம். இப்ப இதுல இங்க இருந்துட்டு இங்க இருந்து இங்க இருந்து முக்கால் பாகம், ஓகேவா?
ம்.
ஆம்கோல் பக்கத்துல இருந்து முக்கால் பாகம் எடுத்தோம்னா அதுல மீதி எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. அந்த அளவு இங்க இப்படி மார்க் பண்ணிட்டே வாங்க. இப்ப இங்க வரும்போது இதுவும் அந்த ஷேப்ல வருமா? அப்படி இந்த அகலத்துக்கு அந்த ஷேப் அந்த ஷேப்புக்கு இப்படி வரும்.
ஆ. நெக் ஷேப்.
கீழே மட்டும் இந்த வளைவு கிட்ட வரும்போது இத கொஞ்சம் அகலமா இப்படி கொண்டு வாங்க. ஓகேவா? இப்படி கொண்டு வந்துட்டு இதை இப்படி பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இந்த இடத்தை
ம்.
புரியுதா?
புரியுது.
இது சென்டர் பாயிண்ட். சென்டர் பாயிண்ட்ல இருந்து ஒரு முக்கால் இன்ச்சு தள்ளி இந்த வளைவை இப்படி கொண்டு வந்துருங்க.
ஒரு
இங்கே இங்கே இருந்து இது வரைக்கும் மட்டும் இதே அளவு வரும். இந்த வளைவு கிட்ட வரும்போது இது கொஞ்சம் அகலமாயி இப்படி வரும்.
ம்.
கீழே இது அகலமாகும் போது இங்க கீழே வரும்போது கூட இன்னும் கூட கொஞ்சம் அகலமா பண்ணிக்கலாம். நீங்க
ம்.
வர வர கொஞ்சம் இப்படி அகலம் பண்ணிக்கலாம். திருப்பிட்டு இத கட் பண்ணிடுங்க. இந்த இடம் வந்து முக்கால் பாகம், முக்கால் இன்ச்சு, சாரி முக்கால் இன்ச்சு.
ம்.
ஆமா, அப்பதான் நீங்க தச்சு திருப்பும் போது அந்த வளைவு இருக்கும். நீங்க ஹாஃப் இன்ச்சில் அப்படி சும்மா அப்படி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தச்சு திருப்பும் போது அந்த வளைவே வராது, நேரா வந்து நிற்கும். ஓகேவா?
ம்.
இது மாதிரி ஒரு பீஸ் பேப்பர்ல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இத வந்து என்ன பண்றீங்க, பிளவுஸோட பிளவுஸ்ல இன்னும் லைனிங் நம்ம போடல. லைனிங் போடுறதுக்கு முன்னாடி இந்த பீஸ் இந்த சைடு வைக்கணுமா இந்த சைடு வைக்கணுமான்னு பாத்துக்கோங்க. அப்பனா துணியோட நல்ல பக்கத்துல இந்த பக்கம் தான் வேணும்னா துணியோட நல்ல பக்கத்துல இதை இப்படி போட்டு கட் பண்ணி எடுக்கணும். ஓகேவா? கட் பண்ணி எடுத்துட்டு இதுக்கு லைனிங் போட்டு இந்த ரவுண்ட மட்டும் தச்சிருங்க. தச்சுட்டு அழகா ஷேப் பண்ணிட்டு திருப்பி விட்டு மேல ஒரு படிமான தையல போட்டு பிளவுஸோட நல்ல பக்கத்துக்கு மேல இதை தூக்கி இது மேல வச்சு தையலை போட்டுருங்க.
வச்சு தச்சிடணும்.
ஓகேவா? அதுக்கு அதுக்கு தையலை போட்டோம்னா அதுக்கு முன்னாடி வச்சு பாத்துக்கோங்க. இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நான் இங்க சொன்னேன்னா இந்த இடத்துல அதே போல இந்த சைட்ல இந்த சைட்ல அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க.
ஆமா. ம்.
இந்த இப்படி வளைவா வரும். சரியா? இப்ப இதை கொண்டாந்து இப்படி வைக்கும் போது இது இங்க நிக்குமா? அந்த பீஸ் எல்லாம் என்ன பண்றோம், இப்படி சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்துருப்போமா?
நான் திருப்புறதுடா தெரியுதா?
ஆ, ஞாபகம் இருக்கு.
இது என்ன சைஸ்ன்னு பாத்துக்கோங்க. அதோட ஒரு கால் இன்ச் அதிகமா வச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்க, இப்படியே வச்சுட்டு இங்க தைங்க. இந்த அகலம் எவ்வளவு இருக்கோ அதை விட ஒரு கால் இன்ச் தள்ளி இப்படி வச்சுட்டு இங்கிட்டு இங்கிட்டு எக்ஸ்ட்ரா இருந்தா கூட பரவாயில்ல, கட் பண்ணி விட்டுக்கலாம் அப்புறம். இப்ப இதுக்கு மேலே வச்சுட்டு நீங்க லைனா அப்படியே தைச்சுக்கிட்டே வர்றீங்க. தைச்சிட்டே வருவீங்களா? கரெக்டா அந்த மார்க்குக்கு மேலே தைக்கணும்.
ம்.
இப்ப இங்க எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுருங்க.
ம்.
இந்த பக்கமும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நெக்கோட ஷேப் அளவுக்கு கட் பண்ணி விட்டுருங்க.
ம்.
இதுக்கு மேல லேஸ் வச்சு இங்க தச்சிருங்க.
ம்.
இத வைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு மேல லேஸ் வச்சு தச்சு இது உள்ளுக்கு போயிடணும் லேஸ்.
ம்.
இப்ப இதுல வைக்கும் போது இதை தூக்கி இதுக்கு மேல வைக்கும் போது லேஸ் உள்ளுக்கு போயிருமா?
ம்.
இதுக்கப்புறம் தச்சுட்டு இதுக்கு மேல நீங்க லேஸ் வச்சுக்கோங்க.
ஓகே.
இதுக்கப்புறம் லைனிங் கொடுத்து தச்சு நெக்கையும் திருப்பிடுங்க.
நெக் பீஸ்
கீழே அடிச்சு இல்ல கீழே மடிக்கிறதுனாலும் மடிச்சுக்கோங்க, உங்க விருப்பம். ஏன்னா இதுல வந்து இது இடிக்கும் அப்படின்னா நெக்கையும் தைச்சிட்டு கீழேயும் தைச்சிட்டு உருவிடுங்க.
ம்.
திருப்பும் போது இந்த இடத்துல லேஸ் லேசா கட் பண்ணி விட்டுட்டு திருப்பணும். மேல படிமானத்தையும் போடணும். இதுல மணி வேணும்னா கட்டிக்கலாம்.
ம்.
புரியுதா? இது இந்த சைடு வேணும்னா நல்ல பக்கத்துல இதை போடணும். இப்படி இந்த சைடு தான் எனக்கு இந்த டிசைன் வேணும்னா நல்ல பக்கத்துல இப்படி திருப்பி போடணும்.
ம்.
நீங்க இங்கிட்டு வேணும்னு சொல்லிட்டு மாத்தி இப்படி போட்டு கட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா அது மாறி போயிருச்சு. அப்படியே மாறினாலும் இதை தூக்கி இங்கிட்டு வச்சுட்டு இந்த சைடுல அந்த வளை அந்த பாயிண்ட் இந்த இதெல்லாம் வச்சிருங்க. ஓகேவா?